Friends, welcome to Urundai Soru Family channel. நம்ம சேனலில் இன்றைக்கி திணை வெஜ்ஜு பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நம்ம வந்து இன்றைக்கி திணை அரிசியை வச்சு வெஜ் பிரியாணி எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து சின்ன டம்ளரில் திணை அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம் அளவுப்படி பார்த்தா இது வந்து நூறு கிராம். இதை வந்து நம்ம அப்படியே சேர்க்குறதுக்கு பதிலாக இதை போட்டு கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு அதை அலசிட்டு அதுக்கப்புறம் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டு வந்து வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சரி, இப்போ நான் அதை வறுத்து ஊற வச்சுட்டேன். இதுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் போட போகிறோன்னா, மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு. இதில் என்ன ஸ்பெஷல்னால் எங்கள் கார்டனில் இருந்த புதினா கொத்தமல்லி தான் ஸ்பெஷல். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து பறிச்சுட்டு வந்தது. ஆ பச்சை மிளகா ஒன்றை வந்து கீறி வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்குவோம். ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை. செஞ்சிடட்டும். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்குற அளவு நல்லா வதக்கிடுங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்ல, அது வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு பச்சை மிளகா கீறி வச்சிருந்தாலும் அதை உள்ளே சேர்த்துட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம நறுக்கி வச்ச பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உள்ள நல்லா கலந்துடணும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ நறுக்கி வச்ச கொத்தமல்லி புதினாவை உள்ள சேர்த்து போட மாட்டேங்குது. ஒரு ஸ்பூன் இப்போ மசாலாலாம் இப்போ மசாலாலாம் உள்ளே சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் மண் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. கரம் மசாலா அரை தூள், அரை கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கிளறிட்டு இப்போ நல்லா நாலு தடவை கழுவி வடித்து வச்ச அரிசி வந்து உள்ளே சேர்த்துட்றேன்.
இப்போ வந்து அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் வந்து ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எதில் எடுக்கிறோமோ அதில் மூணு பங்கு தண்ணி ஊற்றணும். நான் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். கொதி வந்துருச்சு. இப்போ வந்து உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு விசில் போட்டுருங்க. இப்போ கொதி வந்து வந்துருச்சு. இப்போ மூடி வச்சு ரெண்டு விசில் மட்டும் போதும். ஹையில் வச்சு ரெண்டு விசில். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரொம்பவே நல்லா வந்திருக்கு. கலர்ஃபுல்லாக ஸ்மெல் எல்லாமே ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ சூடான சுவையான தினை அரிசி வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சைட் டிஷ் என்னன்னு பார்த்தோன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை, ஆனியன் ரைத்தா, அப்புறம் வடகம். இந்த வடகம் வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.